Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது ஒன் டபுள் நைனில் வரக்கூடிய சூப்பரான two eighty G S M cotton nighty தான். சூப்பரான எக்கனாமிக் பைப்பினோடு வரும் with seven inches zip. Neck என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ண அட்டாச் பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷனில் சூப்பரான ஆஃபரும் இருக்குது. ஒரு நைட்டி எடுக்கிறீங்கன்னா இரநூறுபா ப்ளஸ் நாற்பது ரூபா ஷிப்பிங், இரநூத்தி நாற்பது ரூபா வரும். இதுவே த்ரீ செட் காம்போவாக எடுக்கிறீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு அறநூறுரூபா ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாட்டில் வெளியில் இருக்கிறவங்களுக்கு அறநூற்றி இருபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களா? த்ரீ செட் காம்போ. இதுவே ஃபைவ் செட் காம்போவாக எடுக்கிறீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா free shipping all over India. அஞ்சு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா free shipping all over India. சூப்பரான ஆஃபரு. ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு நைட்டி கொடுத்து பார்த்துருப்பீங்க, ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு அஞ்சு நைட்டி கொடுத்து பார்த்துருப்பீங்க. நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் ஜஸ்ட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு nighty free shipping all over India கொடுக்குறோம். ஸோ கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க காம்போ ஆஃபரை. ஒரு பீஸ் எடுக்கிறீங்கன்னா இரநூறுவா ப்ளஸ் நாற்பது ரூபா ஷிப்பிங். மூணு பீஸ் காம்போவாக எடுக்கிறவங்களுக்கு அறநூறுபா free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு அறநூற்றி இருபது. இதுவே ஃபைவ் செட் காம்போவில் எடுக்கிறீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா free shipping all over India. எங்கே இருந்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன். ஃபர்ஸ்ட் கலரே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான மரூன் கலரில் சூப்பரான ஆனியன் பிங்க் வச்ச டிசைனு. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா சேம் நெக் டிசைனோட கலரில் ஆனியன் பிங்க் கலரில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். செம சாஃப்டான காட்டன் நைட்டி, ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வரும். ஓகேங்களா? ரொம்ப அழகான கூல் மெட்டீரியலாக இருக்கும், நீட்டான ஒரு லுக் கொடுக்கும், செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். நம்பர் ஒன்று. ஓகேங்களா? ரெண்டாம் நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா navy blue with light blue colour, royal blue colour. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. டிசைனுமே குட்டி பூ டிசைன். நம்பர் டூ. ஓகேங்களா? ரெண்டாம் நம்பரு செம சூப்பரான கலெக்ஷன். ஓகேங்களா? ஒரு கலருக்கு மூணு பீஸ் அஞ்சு பீஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்போட வரக்கூடியது. தேர்ட் கலர் பார்த்தீங்கன்னா purple with pink colour. Pink கலரில் உங்களுக்கு ஸ்லீவ் வந்துடும். ரொம்ப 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 அழகாக இருக்குது. குவாலிட்டி எல்லாமே பர்ஃபெக்டான குவாலிட்டி. ஸோ ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். நாலாவது டிசைன் பார்த்தீங்கன்னா செங்கல் பொடி கலரு, ரொம்ப அழகான லீஃப் டிசைனோட வரக்கூடியது with checked pattern. Single piece just one double nine, அதாவது டூ ஹண்ட்ரட் ருபீஸ். காம்போ ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் ரீசெல்லர் குரூப் இருக்கா, ரெகுலர் அப்டேட் இருக்கான்னு கேட்குறீங்க. குரூப் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் நான் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். குரூப் லிங்க்குனே இருக்கும். வாட்ஸ்அப்போட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ இப்போ டேரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டிங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் புக் பண்ணிடலாம். அப்படி இல்லை குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். லிங்க் அதிலே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ எது எது வேணுமோ அதுக்கு தக்கன நீங்கள் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான கலெக்ஷன். கீழே கொடுத்துருக்குறோம்ல, இதான் வாட்ஸ்அப் நம்பர். இதோட லிங்க்கு கீழே இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பில் சூப்பரான ப்ரீமியம் பைப்பின்னு ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் வித் மரூன் கலர், ரொம்ப அழகான பொங்கல் ஆஃபர். கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான collection, normal sleeve with normal நைட்டியில் ரொம்ப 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 அழகான குவாலிட்டி, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா மரூன் வித் பிங்க் கலர். ரொம்ப சூப்பரான ஷேட்ஸு. டிசைனுமே பயங்கர யூனிக்காக, ட்ரெடிஷ்னலாக, உருவமே இல்லாமல் அழகான கலர் காம்பினேஷன்ஸில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ராணி pink with purple colour, ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான எக்கனாமிக் பைப்பினோட வச்சுருக்கிறோம். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா ராமா க்ரீன், நல்ல ஒரு பளிச்சுன்னு இருக்கக்கூடிய கலரு வித் ஃப்ளாரல் டிசைன், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. இதனோட ஃபுல் இமேஜஸ் எல்லாமே உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயும் குரூப் கம்யூனிட்டி டேப்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் செக் பண்ணி எடுக்கிறனாலும் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். மரூன் வித் ரொம்ப ட்ரெடிஷ்னலான colour, maroon with red colour, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான coffee brown with golden brown colour. ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைன், யூனிக்கான ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைன், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே பர்ஃபெக்டான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு grey with Black colour combo மாதிரி ஒரு கலரு, நல்ல ஒரு சட்டிலான கிரே கலர், ஓகேங்களா? நல்ல ஒரு பேஸ்டல் கிரே கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம சூப்பரான red with coffee brown colour. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக டச் அண்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய யூனிக் பேட்டர்ன் வித் சூப்பரான economic piping with seven inches zip, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான coffee brown with chocolate brown colour with floral design. சூப்பரான யூனிக் பேட்டர்னில் ஸ்டார் நெக் பேட்டர்னில் அழகான எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்துருக்குறோம், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கரும்பச்சை கலர் வித்து சூப்பரான பேஸ்டல் பாசி பயர் க்ரீன் கலர். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு unique pattern, touch and feel கொடுக்கக்கூடிய சாஃப்ட் காட்டன், ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு ராமா க்ரீன் கலர் வித்து கரும்பச்சை கலர், ஓகேங்களா? பாட்டில் க்ரீன் கலர் ரொம்ப அழகாக இருக்குது வித் எக்கனாமிக் பைப்பிங், ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. ரொம்ப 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 சூப்பரான கலரு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா அப்படின்னா பிளாக் வித் ஒரு கிரே கலர் மாதிரி, ஆஷ் கிரே கலர் மாதிரி வித் ரெட் கலர் காம்பினேஷன் அதில் கொடுத்துருக்குறோம். சூப்பரான யூனிக் பேட்டர்னில் பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப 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 அழகான ஒரு coffee brown with chocolate brown colour combo. ரொம்ப சூப்பரான எக்கனாமிக் பைப்பினோட வரக்கூடியது. ப்ரீமியம் குவாலிட்டி தான் எல்லாமே, ஓகேங்களா? ஜிஎஸ்எம் வந்து டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம்மில் உள்ளது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா கரும் பச்சை கலர் வித் பாட்டில் ஒரு மாதிரி ராமா க்ரீன் மாதிரி ஒரு டபுள் டோன் கலரு. நிறைய பேர் வந்து வீடியோக்கு லைக் கொடுக்காம பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு என்ன ஒரு கன்வீனியன்ட், என்ன மாதிரி கலெக்ஷன் வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களோட நீட்ஸ் என்ன, என்னென்ன இது இருக்குது அப்படின்றது, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான இது ஒரு light pastel green with bottle green colour combo, ஓகேங்களா? உங்களுக்கு சேனல் பிடிச்சிருக்கு, ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும், நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷனாக இருக்கும். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா சிங்கிள் கலரில் வரக்கூடிய சேம் டூ எயிட்டி ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய சில்லு காட்டன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டே டார்க் நேவி ப்ளூவில் சிங்கிள் கலர் காம்போ. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிங்கிள் கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் ப்ளூ இருக்குது. ஓகேங்களா? நல்ல ஒரு சூப்பரான லீஃப் பேட்டர்னில் அழகான எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து சூப்பரான குவாலிட்டி. ஜஸ்ட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். காம்போ ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு தொள்ளாயிரரூவா அப்படிங்கிறது தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரம் ரூபாயில் ஒரு நார்மலாக ஒரு பேட்ச் ஒர்க் ப்ளவுஸ் தைக்கக்கூடிய காசு தான் நம்ம அதில் அஞ்சு நைட்டி வரை எடுத்துக்கலாம். ரெகுலர் யூஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட்டியுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுக்கப்புறம் வரக்கூடிய சீசன் ஃபுல்லாமே உங்களுக்கு சம்மர் சீசன் தான். டெய்லி ஒரு நைட்டி போட்டு அடிப்போம். செம சூப்பரான குவாலிட்டி. கலர்ஸுமே நல்ல ஒரு டார்க்கான ஒரு பிரைட்டான கலர்ஸ் தான். சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா chocolate brown with red and எல்லோவில் வந்து சூப்பரான ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்குறோம் டாட்டட் புட்டாஸ் வச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி செக்குடு பேட்டர்னில் வரக்கூடியது சூப்பர்வான red colour combination with floral design, அழகான ரெட் கலர். ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி எல்லாமே. ஸோ எக்ஸாக்டாக எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா same red with maroon colour, அதிலே உல்ட்டா. ஓகேங்களா? கீழே ஃப்ளோரலும் மேலே செக்குடு பேட்டர்னும் வர மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் நைட்டியில் சூப்பரான ஒரு ப்ளூ கலர், அதில் floral design with green colour லீஃபோடு வரக்கூடியது ரொம்ப அழகாக இருக்குது. சிங்கிள் பீஸ் வந்து ஜஸ்ட் ஒன் டபுள் நைன், அதாவது டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா? அடுத்த சிங்கிள் கலரில் பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான ஒரு கிரே கலர் பேக் பேக்ரவுண்டில் சூப்பரான ஃப்ளோரல் டிசைனோட வரக்கூடிய யூனெக் பேட்டர்ன், சூப்பரான எக்கனாமிக் பைப்பின் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் கலர் காம்போவில் ரொம்ப அழகான ஒரு ராயல் ப்ளூவில் சூப்பரான ஒரு மிக்சடு டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறோம். ரொம்ப அழகான டார்க் ஷேட்ஸ் வச்சு பண்ணியிருக்கிறோம். சூப்பராக இருக்குது குவாலிட்டி. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டபுள் கலர் காம்போவில் செம சூப்பரான pastel green with bottle green colour combo ரொம்ப அழகாக இருக்குது குவாலிட்டி. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ப்ரீமியம் குவாலிட்டி தான் எல்லாமே. ந டச் நல்ல நச்சுன்னு ஒரு டச் அண்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. இது பார்த்திங்கன்னா ஒரு grey blue with navy blue colour combination ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா bottle green with pastel green கலரில் ரொம்ப அழகான பசுமையான ஃப்ளோரல் டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரெடிஷ்னலாகவும் இருக்குது, ட்ரெண்டியான டிசைனாகவும் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா பாட்டில் க்ரீன் வித்து சூப்பர்வான ஒரு பேஸ்டல் க்ரீன் கலர் மாதிரி ஒரு ஷேடு. இந்த ஸ்டீல் வந்து ரஸ்ட்டு ரஸ்ட்டு க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு க்ரீனு சூப்பராக இருக்குது க்ரீனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா royal blue colour combination, royal ப்ளூவில் dark navy blue shade colour காம்பினேஷனில் சூப்பரான கிராஸஸ் கிராஸ் not கலெக்ஷன்ஸில் கொடுத்துருக்குறோம். சூப்பரான ஒரு மாங்காய் டிசைனில் வந்து ட்ரெடிஷ்னலான டிசைன் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு dark navy blue with pastel grey ash ash blue மாதிரி ஒரு shade with floral design, pink colour floral design with சூப்பர்வான பிங்கிஷான ஒரு எக்கனாமிக் பைப்பிங் வரக்கூடியது. சூப்பர்வான செக்குடு டிசைன் வித் ஃப்ளோரல் டிசைனில் வரக்கூடிய ப்ளூ கலர் ரொம்ப அழகாக இருக்கும். கலர் காம்பினேஷன் வந்து பக்காவான குவாலிட்டி, ஓகேங்களா? கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ப்ரீமியமான டச் அண்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய சூப்பர் குவாலிட்டி டார்க்கு நேவி ப்ளூவில். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு bottle green with pastel green colour. Pastel green பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாணி க்ரீன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு லைட் பேஸ்டல் க்ரீன் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன் எல்லாமே. ஸோ டெஃபினட்டாக எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளூ பேக்ரவுண்டில் சூப்பர்வான ஒரு ரெட் கலரில் ரோஜா பூ டிசைன் வித் செக்குடு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது. கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பரான யூனக் pattern with seven inches zip ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. ஸோ எக்ஸாக்டாக எது பிடிக்குதோ அதை ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பில் சூப்பர்வான யூனக் பேட்டர்னில் ஸ்டீல் ஹூக் வச்சது வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பு, ஓகேங்களா? Double colour combo. Next பார்த்தீங்க அப்படின்னா கிரே, ஓகேங்களா? ஒரு டார்க் கிரே பேக்ரவுண்டில் pink colour floral design with navy blue. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஒயிட் கலர் பைப்பின் வச்சு ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். செம சாஃப்டான காட்டன், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேக்ரவுண்டில் ரெட் இருக்கக்கூடிய கலர் கலர் காம்பினேஷன் இதில் ஆல்ரெடி ஒன்று பார்த்துருக்குறோம். ஸோ இதில் டூ இருக்குது, ஓகேங்களா? சூப்பர்வாக இருக்குது. நிறைய கலரில் டூ பீசஸ் த்ரீ பீசஸும் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இதுவுமே நம்ம பார்த்துருக்குறோம்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த டிசைனுமே நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி. சூப்பர்வாக இருக்குது கலரு. ஒரு மாதிரி பிங்க்கும் நேவி ப்ளூ மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு டாட்டட் புட்டாஸ் வரக்கூடிய டிசைன், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதிலலாம் ரெண்டு ரெண்டு பீசஸே இருக்குது. எல்லா பீசஸ்லேயும் மேக்ஸிமம் ரெண்டு ரெண்டு இருக்கும், ஓகேங்களா? செம சூப்பரான கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான செம சூப்பரான ஒரு ராமா க்ரீன்லேயே ஒரு ஷேடு. இந்த க்ரீன் இங்க் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு டபுள் டோன் கலர் ரேடியமும் பாட்டில் க்ரீனும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஷேட், ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் காஃபி ப்ரௌன் கலர் டிசைனு. பர்ஃபெக்டான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனு, செம சூப்பராகவே இருக்குது குவாலிட்டி, நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அழகான ஒரு காஃபி ப்ரௌன், ஓகேங்களா? அதாவது செங்கல் பொடி ஆரஞ்சு மாதிரி ஒரு ஷேடு. இதில் ஃப்ளோரல் டிசைன் கீழே வரக்கூடிய டிசைனும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இது கீழே கிராஸ் நாட்டில் ஒரு செக்ஸ் பேட்டர்ன் மாதிரி வந்திருக்கும். மேலே வந்து ஒரு ஃப்ளோரல் லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. Next at the last at the least வந்து இந்த ட்ரெடிஷ்னலான ஒரு onion pink with maroon colour design, சூப்பர்வான குவாலிட்டி. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all. நன்றி.